Hello darlings, welcome to DD story time. நேற்று ஸ்டோரி பார்த்தீங்களா? பார்க்கலன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி, கண்டிப்பாக பாருங்கள். என்னையோட ஸ்டோரியில் ஒரு அம்மாவும் பையனும் இருந்தாங்களாம். அந்த பையன் நிறைய ஸ்வீட்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தானாம். அவங்க அம்மா அவன்கிட்ட நிறைய சொல்லி பார்த்தாங்க, ஸ்வீட்ஸ் ரொம்ப நல்லதில்லை உடம்புக்கு அப்படின்னு. ஆனால் அவன் கேட்குறதாவே தெரில. சரின்னு சொல்லிட்டு அவனை ஒரு குருஜிகிட்ட கூப்பிட்டு போகிறாங்க அந்த அம்மா. குருஜிகிட்ட போய், இந்த மாதிரி என் பையன் ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்றான், நீங்கள் தான் அவனை திருத்தணும் அப்படின்னு சொன்னாங்களாம். குருஜி அந்த அம்மாட்ட ஒரு வாரம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியலை. சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் பையனை கூப்பிட்டு கிளம்பிட்டாங்க. 1 வீக் ஆச்சு. 1 வீக் கழித்து பையனை கூப்பிட்டு திரும்ப குருஜிகிட்ட போனாங்களா. அப்போ குருஜி தம்பியை கூப்பிட்டு, இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் உடம்புக்கு நல்லது இல்லைப்பா, அதனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது, இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோ சரியா அப்படின்னு சொன்னார். சரின்னு அந்த பையனும் கேட்டுட்டு அவங்க அம்மாட்ட வந்துட்டான். அவங்க அம்மாவுக்கு இப்போ தான் குழப்பம் அதிகமாகுது. இதே தானே போன வாரம் சொல்ல சொன்னோம், ஏன் இவர் அப்போ சொல்லாமல் இப்போ வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு குருஜிகிட்ட கேட்டாங்களாம். அதுக்கு குருஜி, இல்லைம்மா, போன வாரம் நீங்கள் சொன்னப்ப எனக்கே நிறைய ஸ்வீட் சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சு, அப்போது நான் அட்வைஸ் பண்ணுறது வேஸ்ட். ஃபஸ்ட்டு நான் என்னையை திருத்திக்கணும், அப்புறம்தான் உங்கள் பையனை திருத்த முடியும். அதனால் இந்த ஒரு வாரமாக நான் ஸ்வீட் சாப்பிட்றத கட்டுப்படுத்திட்டு வந்துட்டேன், அதனால் இப்போ நான் அவனுக்கு சொன்னேன் அப்படின்னு சொன்னாராம். சின்ன ஸ்டோரி தான், பட் ரொம்ப நல்ல ஸ்டோரியில் மற்றவங்க கிட்ட என்ன மாறணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோமோ ஃபர்ஸ்ட்டு நம்ம அதை மாற்றிக்கணும். ஓகே கிட்டீஸ்? இப்போது நேத்தோட கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்க்கலாமா? I start with E, end with E. I have many countries within me. Who am I? The answer is Europe. இன்னையோட question, do you know the opposite for Palanisamy? பேருக்கெல்லாம் ஆப்போசிட் இருக்குமா? இருக்குது. நாளை கதையில் சொல்கிறேன். Thank you.